Welcome to Anaithum harishna YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான வெஜிடபிள் பிரியாணி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸிங்க. இது ஆர்டினரி நம்ம வீட்டுக்கு சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி எல்லாம் அரைச்சி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு 100 கிராம் கேரட்டு, 100 கிராம் பீன்ஸு, 100 gram soya beans, அடுத்து ஒரு கப் அரிசி. சமையலுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிறோம். ஒரு துண்டு பட்டை, கிராம்பு 4 கிராம்பு, 4 ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். அடுத்து சின்ன வெங்காயத்தை ஒரு 5-6 வெங்காயத்தை நல்லா சதைச்சிட்டு அதையும் சேர்த்து நல்லா இதோட பச்சை வாசனை போகிறதுக்கு வணக்கி கொடுக்குறோம். அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணி போட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோம். வெங்காயம் நல்லா வணங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வணக்கிறோம். இஞ்சி பூண்டு போட்டாலே எப்பயுமே அடி பிடிக்கும். அந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பில் பாதி அளவு உப்பை நம்ம இப்போயே சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு 5 தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்து தக்காளி நல்லா வணங்கினதும் நம்ம வெட்டி வச்சுருக்கிற பீன்ஸு, கேரட்டு, சோயா பீன்ஸு இதை எல்லாமே நல்லா சேர்த்து வணக்கிறோம். அதாவது இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கி கொடுக்குறோம். உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி வெங்காயத்தோடையே சேர்த்துருக்குறோம். இப்போ மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு எல்லாம் சேர்த்து, மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு வேணும்னா இன்னும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். பச்சை மிளகா அரைச்சி போட்டிருக்குறோம். இப்போது அரிசியும் சேர்த்து நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்து குக்கரை போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறோம். தண்ணி வந்து இது வந்து நம்ம ஆர்டினரி சாப்பாட்டு அரிசி தாங்க. நான் பிரியாணி அரிசி யூஸ் பண்ணலை. நம்ம எந்த பிராண்ட் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து சிம்பிளாக செய்கிறதுங்க. இதுக்குன்னு அதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கெலாம் செய்கிறதுனா ஈஸியாக செஞ்சிடலாம். போய் பிரியாணி அரிசி வாங்கி பிரியாணி அரிசிலாம் ரொம்ப பதம் பார்த்து செய்யணுங்க, இல்லைன்னா குழஞ்சி போயிடும். இப்போ நான் இதில் ஒரு பவுல் அரிசி எடுத்துருக்கிறேன். 2 பவுல் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து குக்கரை கொஞ்சம் கொத்தமல்லியை தழை தூவி குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது மீதி இருக்க உப்பையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டு வணங்கும் போது பாதி உப்பு சேர்த்துருக்குறோம். மீதி அளவு உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய்யை நம்ம குக்கர் விசில் வந்து முடிச்சோட்டி சேர்த்துக்கலாம். நான் இப்போயே சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா விசில் விடுற அளவுக்கு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. பிரியாணி தனித்தனியாக குழையாமல் வெந்திருக்குதுங்க.
பார்த்திங்களா, உதிரு உதிராக இருக்குது. இது தண்ணி என்றைக்குமே எந்த பிரியாணி செஞ்சாலுமே தண்ணியோட அளவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நான் இதுக்கு வந்து மீல் மேக்கர் சும்மா அப்படி பொரிச்சிட்டு கிரேவி மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறேன். நம்ம தயிர் கூட மட்டுமே சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெஜிடபிள் பிரியாணியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.